ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் IBC Tamil பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் 19 முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினூடாக இணைந்திருக்கின்றோம். வசீம் தாகியுதீன் பிரகீத் எக்லிகோட பட்டியலில் தற்போதைய ஜனாதிபதி anura kumara dissanayake வையும் சேர்த்திருக்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஆதரவாளர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். சமூக வலைதளம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இந்த விடயத்தை சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவருடைய இந்த கருத்து தற்போது சமூக வலைதளங்களில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. மொட்டு கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையில் தற்போது பல விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றன. பாதாள உலக கும்பல்களுக்கும் நாட்டில் மர்மமான முறையில் இடம்பெற்ற முக்கிய கொலை சம்பவங்களுக்கும் தொடர்புகள் உள்ளமை தற்போது வெளிவந்திருக்கின்றது. அவற்றின் பின்னணியில் ராஜபக்ச தரப்பினருக்கு தொடர்புகள் உள்ளமை வெளிப்படுத்தப்பட்டு வரும் ஒரு சில உண்மைகளின் அடிப்படையில் தெரிய வருகிறது. இந்த நிலையிலேயே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முன்னின்று செயற்படும் முக்கிய ஆதரவாளரில் ஒருவர் ஜனாதிபதிக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் வகையில் கருத்தொன்றை வெளியிட்டிருக்கின்றார். இதுவாறு இருக்க இன்னொரு பக்கம் ஜெனிவா விவகாரத்தை வைத்து ஒருபோதும் அரசியல் செய்ய போவதில்லை என்ற விடயத்தை அமைச்சர் நலிந்த ஜெயதிச சொல்லியிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஊடகங்கள் பல கருத்துக்கள் கேட்டிருந்த பொழுது அவர் ஊடகங்களுக்கு கருத்து சொல்லுகிற பொழுதுதான் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையும் அங்கு மேற்கொள்ளப்படுகின்ற தீர்மானங்களும் அரசியல் இருப்புக்காகவே கடந்த காலங்களில் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளன. அவ்வாறான செயற்பாடுகளில் நாங்கள் ஒருபோதும் ஈடுபட போவதில்லை. அதேபோல் அத்தகைய செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு எவரையும் அனுமதிக்கவும் மாட்டோம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வெளிவிவகார அமைச்சர் தெளிவுபடுத்திவிட்டார். ஜெனிவா தீர்மானத்துடன் நாங்கள் உடன்படவில்லை என்று அறிவிக்கப்பட்டிருக்குது. அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் எப்போதும் மாற்றங்களை செய்ய மாட்டோம். கடந்த காலங்களில் இலங்கையின் நீதித்துறையை சுயாதீனம் தொடர்பில் உள்நாட்டிலும் சர்வதேசத்திலும் சந்தேகங்கள் இருந்தன. ஆனால் தற்போது நீதித்துறையின் சுயாதீனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில நீதித்துறையின் சுயாதீனம் எந்தளவு தூரம் மேம்பட்டுள்ளது என்பதை நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கின்றோம் என்ற விடயம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதனால் இலங்கைக்கு எதிரான குற்றங்களை விசாரிப்பதற்கு சர்வதேசம் தேவையில்லை என்பது எங்களுடைய நிலைப்பாடு என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். உண்மையில் இலங்கை குற்றங்களை சர்வதேசம் விசாரிக்க தேவையில்லை என்பது என்ற ஒரு விடயம் சரியா பிள்ளையா என்பது சார்ந்த நகர்வுகள் பற்றி நாம் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. இட்டை வரைக்கும் சர்வதேசம் தான் நீதியை பெற்றுத்தரும் என்று காத்திருந்தவர்கள் இப்பொழுது சர்வதேசம் தேவையிலே அந்த விசாரணையை நாங்களே பெற்றுத்தரக்கூடியதாக இல்லாட்டி அது சார்ந்த தீர்ப்பை தருவதற்கு நாங்களே போதும் என்று சொல்லுகிற நிலைப்பாடு வருகின்ற பொழுது எவ்வாறான பிரச்சனைகள் இல்லாட்டி எவ்வாறான நகர்வுகள் வரப்போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது சரியா பிள்ளையா என்பதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க வேண்டிய பொறுப்பும் எங்களுக்கு இருக்குது. சரி, இதுவாறு இருக்கு. இன்னொரு பக்கம் இலங்கைக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட தீர்மானங்களின் விளைவாக 58 இராணுவ வீரர்கள் பல்வேறு நாடுகளுக்கு பயணத்தடை செய்ய, அதாவது பயணம் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பது என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணையகத்தின் முன்னாள் தலைவர் பிரதீபா மகாநாமகேவா தெரிவித்திருக்கிறார். இந்த வார தொடக்கத்தில் கொழும்பில் நடந்த ஒரு நிகழ்வு ஒன்றில் அவர் பேசிய போதுதான் ரோம் சட்டத்திலும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிலும் கையெழுத்திடுவது இராணுவத்துக்கு மேலும் சிரமங்களை உருவாக்கும் என்று மகாநாமகேவா கூறியிருக்கிறார். பாலஸ்தீனம் குறித்து தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விடயங்களை அவர் சொல்லியிருந்தார். பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது ஐநாவில் ஒரு பரபரப்பான தலைப்பு. இலங்கை மற்ற நாடுகளுடன் சேர்ந்து அதை ஆதரிக்க விருப்பம் காட்டியது. இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு நியூயார்க்கில் ஐநா சபையில் உரையாற்றிய போது உலக தலைவர்கள் சபையை விட்டு வெளியேறியது மிகவும் அடையாளபூர்வமாக இருந்தது. ஒரு நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்க ஐநா மனித உரிமைகள் அமைப்புக்கு எந்த அதிகாரமும் இல்லை. இலங்கையின் இறையாண்மையை அதன் அரசியலமைப்பால் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் உள்ள எந்த அரசாங்கமும் எந்த ஒரு சர்வதேச விசாரணைகளுக்கும் ஒருபோதும் ஒப்புக்கொண்டது இல்லை. மேலும் மனித உரிமைகளுக்கான உயர் ஸ்தானிகர் அலுவலகம் இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் சட்டத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு வலியுறுத்தியுள்ளது. இது அரசியல் மற்றும் இராணுவ தலைவர்கள் இருவரையும் சர்வதேச வழக்கு தொடரும் எல்லைக்குள்ள கொண்டு வரும் ஒரு நடவடிக்கை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் பல்வேறு பயண தடைகளின் கீழ் உள்ள இலங்கை இராணுவ அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் ஆயுத மோதலின் போது தமிழர்களுக்கு எதிரான பல்வேறு குற்றங்களுக்காக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். இதில் பொதுமக்கள் பகுதிகள் அல்லது மருத்துவமனைகள் மீது செல் தாக்குதல்கள் நடத்துவதற்கு புறம்பான கொலைகள், சித்திரவதைகள் கட்டாயம் காணாமல் போவதாகவே அடங்கும் என்ற விடயமும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதையும் தாண்டி தன்னுடைய சிறப்பு உரிமை மீறப்பட்டிருப்பதாக இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்திருக்கின்ற ஒரு விடயம் இங்கு மிக முக்கிய பேசுபொருளை உண்டு பண்ணியிருந்தது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் அது தொடர்பிலான அறிக்கைகளை முன்வைத்தல் மற்றும் விடயங்களை தெளிவுபடுத்த தனக்கு கிடைத்த அந்த சந்தர்ப்பம் நீக்கப்பட்டதால இவ்வாறு சிறப்புரிமை நீக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்திருந்தார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகின்ற பொழுது பிரச்சனைகள், அதாவது சிறப்புரிமை மீறல் பிரச்சனைகளை முன்வைத்து உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை சபாநாயகரின் கவனத்துக்கு கொண்டு சென்றிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் பல விடயத்தை சொல்லியிருந்தார். அதில் நேற்று முன்தினம் 8ஆம் தேதி அன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற பிரதமர் இடையிலான கேள்வி கேட்பதற்கான நேரத்தின் போது வினாக்களை, அதாவது கடந்த 2ஆம் தேதி அன்று முன்வைத்திருந்தேன். இந்த கேள்விகளை திருத்தம் செய்யும் போது எனக்கு அறிவுறுத்தப்பட்ட நிலையில திருத்தம் செய்யப்பட்ட கேள்விகளை மறுநாள் 3ஆம் தேதி அன்று முன்வைத்திருந்தேன். ஒரு சில காரணிகளை குறிப்பிட்டு அந்த கேள்விகள் புறக்கணிக்கப்பட்டிருந்தன. எனினும் அன்றைய தினமே மீண்டும் கேள்விகளை திருத்தம் செய்து அவற்றை முன்வைத்திருந்தேன். இவ்வாறான நிலையில் நேற்று முன்தினம், அதாவது 8ஆம் தேதி தன்னால் இறுதியாக திருத்தப்பட்ட அல்லது திருத்தம் செய்யப்பட்ட கேள்விகளை பிரதமரிடத்தில் கேள்வி நேரத்தில் முன்வைத்திருந்தேன். இதில் கேள்விகள் செவ்வாய்க்கிழமை, அதாவது 7ஆம் தேதி அன்று கிடைத்ததால் தனக்கு பதிலளிப்பதற்கு 2 வாரங்கள் கால அவகாசம் தேவை என்ற விடயத்தை பிரதமர் கூறியிருந்தார். புறக்கணிக்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்க தான் தயாராக இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. பிரதமரிடத்தில் கேள்வி கேட்பதற்கான நேரத்தினை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய ஆணையாளர் இது தொடர்பான அறிக்கையை மூலமாக முன்வைத்து விடயங்களை தெளிவுபடுத்தவும் அவருக்கான சந்தர்ப்பம் நீக்கப்பட்டிருந்தது பற்றி இங்கு சொல்லப்பட்டிருந்தது. இதனால் தனது சிறப்புரிமை மீறப்பட்டது என்று கருதுகிறேன். இந்த சிறப்புரிமை மீறல் விடயத்தை சிறப்புரிமை குழுவில் மறுபரிசீலனைக்கு கொண்டு வருமாறு இல்லாட்டி எடுத்துக்கொள்கிறேன் என்ற விடயத்தையும் அங்கு கேள்வி கேட்பதற்கு தாமதமாகவே தனக்கு நேரம் கிடைக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருந்ததை நாங்கள் இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த விடயத்தில் பிரதமர் அலுவலகம் தாமதமாக செயற்பட்டுள்ளதா அல்லது நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்தின் அலுவலகம் தாமதமாக செயற்பட்டுள்ளதா என்பதை ஆராயுமாறு கோருகிறேன் என்ற விடயத்தை அவர் முன்வைத்திருந்தார். இதையும் தாண்டி தையிட்டி திசவிகார பிரச்சினைக்கு இன்னும் ஓரிரு வாரங்களில் சிறந்த ஒரு தீர்வு முன்வைக்கப்படும் என்று சபை முதல்வரும் போக்குவரத்து நெடுஞ்சாலை அபிவிருத்தி அமைச்சரும் அதேபோன்று துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க இந்த விடயத்தை முன்வைத்திருந்தார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற சபை விவாதத்தில் கலந்து கொண்டு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எழுப்பிய அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கிறதான் அவர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். பலாலி விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்து உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது. தையிட்டி திசமக விகாரை தொடர்பாக நீதியமைச்சர் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. அது சார்ந்த அறிக்கையும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கு அந்த விடயத்துக்கான தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்கும் அந்த விடயத்துக்கான தீர்வினை எடுப்பதற்கும் தாங்கள் மிக முக்கியமாக செயற்படுவதாகவும் வெகு விரைவில் அதுக்கான தீர்வை தருவதாகவும் சொல்லப்பட்டிருப்பதை நாங்கள் இங்கு அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது எப்படி இருந்தாலும் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்த அரசு கவனம் எடுக்குமாயின் அதை விடக்கூடிய சந்தோஷம் எதுவும் இல்லை என்றுதான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்தும் தாயக பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கைகள் சார்ந்தும் செவிசாய்க்க வேண்டிய, சிந்திக்க வேண்டிய, அந்த விடயம் சார்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது இன்றைய அரசுக்கு இருக்கின்றது என்பதை தான் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. என்ன நடக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.